Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் நல்லா பார்க்குறீங்க, ரசிக்கிறீங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்படியே அப்சர்வ் பண்ணி சில விஷயங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா பதிவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ கூட மதுரையிலேருந்து பாலசுப்ரமணியன் ஒருத்தர் பேசினார். ரொம்ப நல்லா இருக்குங்க, சனி அஸ்தமனத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்கன்னு, அஸ்தமனம்னா என்ன அப்படின்னு. அப்போ அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ இந்த ஸ்பெஷல் பதிவு நம்ம போட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு கிடைச்சிது. என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க. ஆக்சுவலாக சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது, இன்க்ளூடிங் சிவபெருமான், விநாயகர், எல்லாருமே சனீஸ்வர பகவான் பிடியிலேருந்து தப்பிக்க முடியாமல் தான் இருந்தாங்க. ஆனால் சில விஷயங்கள் அற்புதமாக நடந்தது. இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் வரும். பயமே வேண்டாம். நம்ம ஒரு ப்ரீகாஷியஸாக என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு கவனமாக இருந்தால் போதும். சனீஸ்வர பகவான் நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். எதுக்கு நல்லது செய்வார் அப்படின்னா, நம்ம செய்கிற பலாபலன்கள், நல்ல நல்ல பலாபலன்கள் நமக்கு அப்படியே ரொம்ப அற்புதமாக திரும்பி வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சில கெடுதல்கள், கெடுதல்கள் அப்படின்னா நம்ம மனசார நினைக்கிறோமோ இல்லை ஏதோ ஒரு இது வந்து நமக்கே அது மைனஸ் பாயிண்டாக கூட அமையும். ஒன்றும் இல்லை, இப்போ சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக உணவு கட்டுப்பாடு, ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. கரெக்டாக வெள்ளை சக்கரை சேர்த்த ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இதுதான் வந்து இது இது வந்து சனீஸ்வர பகவான் நமக்கு கொடுக்குற ஒரு பாயிண்ட், சாப்பிடாத அப்படின்னு சொல்கிறது. நம்ம கேட்கல அப்படின்னா அது நம்மளோட தப்பா, சனீஸ்வர பகவானோட தப்பா? சனீஸ்வர பகவான் நமக்கு ஒரு இது கொடுத்துட்டார், எச்சரிக்கை, சாப்பிடாத அப்படின்னு. நான் சாப்பிடுவேன் அப்படின்னா இந்த கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடியது யாரு? நம்ம தான். அதை தான் சொல்கிறேன். இந்த சனீஸ்வர பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க அப்படிங்கிறத விட அந்த இதுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல போகிறேன். என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், எந்த இடத்துல இருக்கார், எந்த இடத்துல இருந்துட்டு நமக்கு ஒரு நன்மைகளை கொடுக்க போறாரா இல்லை தீயவை கொடுக்க போறாரா, எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் பிடியிலிருந்து தப்பிக்க அருமையான பதிவை எனக்கு கொடுத்துருக்காங்க. சூப்பர். ஆனால் சனீஸ்வர பகவானிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாதுங்க. நீங்கள் நான் விதிவிலக்கே கிடையாது. ஆனால் அவரோட அருள் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னாலே பிடியிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக தப்பிச்சிடலாம். கரெக்டா? அதுதாங்க சைக்கலாஜிக்கல். அப்படியே அருள் வாங்கிட்டோம் அப்படின்னாலே வெளியில வந்துடலாம். அப்ப அந்த பிடியிலிருந்து தப்பிக்க எந்த அருள் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. முயற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் வெற்றி அடைந்தீர்கள் என்றால் உங்களுக்கு தனவரவு தாராளமாக வந்து சேரும். இந்த சனீஸ்வர பகவானோட ரெண்டு ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்துட்டே இருந்தால் சும்மா கிடைக்காது எதுவுமே. அப்ப முயற்சிகளை மேற்கொண்டீர்கள், மூன்றாம் இடம் விருத்தி அடையும், உடனே தன வரவு உங்களுக்கு கிடைக்கும், வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். தனுசு ராசி என்பர்கள் இந்த இந்த உபய லக்னம் உபய ராசிங்கிறது சொல்லுவாங்க. நாலு மூலைகளும் உபய ராசி, மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இதுல ஓரளவுக்கு வெற்றிகள் பரவாயில்லை அப்படிங்கிறது தனுசு ராசி என்பர்கள் மட்டும்தான். ஏன்னா அவங்களுக்கு பாக்யாதிபதி சூரியன், ஆத்மகாரகன், பிதாகாரகன். அந்த வகையில இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இப்ப சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வரப்போறார் அர்த்தாஷ்டம சனியாக. சார், யாருமே எந்த இடத்துக்கு வந்தாலுமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்தெந்த இடத்துல இருக்காருங்கிறத அதை நினைச்சிட்டு அந்தந்த இடத்திற்கு உண்டான ஒரு இதெல்லாம் செஞ்சுட்டு அதுக்குண்டான கவனமான ஒரு வேலைகளெல்லாம் செஞ்சோம்னாலே அந்த இடம் உங்களுக்கு பரிபூர்ணமாக பரிபூர்ணத்துவம் கிடைக்கும். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியா வரார் அப்படின்னா பயந்து போய் ஓடக்கூடாது. ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ கவலையே பட வேணாம். அதற்குண்டான வேலைகளை செய்யுங்க. நாலாம் இடம் உறவுகள் உங்களுக்கு பலப்படமாக இருக்கும், பலமாக இருக்கும். உங்களுக்கு உறவுகள் வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் கொடுப்பாங்க, ஹெல்ப்பு நிறைய கிடைக்கும் உறவுகள் மூலமாக. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். ஆனால் என்ன, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நாலாம் இடம் தான் சுகம். இப்போதான் வண்டி வாகனம் இதெல்லாம் வந்தது. முன்னாடி பால் பாக்கியம் அதெல்லாம் தான் இருந்தது. பசு மாடு, காளை மாடு, அப்போல்லாம் வண்டி பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி, குதிரை வண்டி தான். பஸ்ஸெல்லாம் வந்து அதுக்கப்புறம் வந்தது தான் பஸ்ஸு, அதெல்லாம் ட்ரெயின் எல்லாமே. முன்னாடியெல்லாம் என்ன வாகனம் அப்படின்னாலே மாட்டு வண்டி, குதிரை வண்டி, இதெல்லாம் தான். அப்போ நம்ம வந்து எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டி இருக்கும், குதிரை வண்டி இருக்கும், கோழி வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் தான் பாக்கியம்னு சொல்லியிருந்தது. இப்போ வந்து வாகனம் அப்படின்னாலே இப்போ ஃபோர் வீலர், டூ வீலர், அது இது எல்லாமே சைக்கிள் வந்தது. அடுத்தது இப்படி ஒன்று ஒன்றா வந்துடுது. மோட்டார் சைக்கிள் இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு வீட்டுக்கு ஒரு வாகனம் இருந்தது அப்போ. இப்போ ஒரு வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு வாகனம். எவ்வளோ வாகனங்கள் இருந்தாலும் காக வாகனனையும் மறக்கக்கூடாது. அவர் அப்போவே வாகனம் ரெடி பண்ணிட்டார். காக்கா காக்கா மூலமாகவே வாகனத்தை வச்சுட்டார். அப்போ இந்த சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ணணும். நல்ல விதமான ஒரு உடல் ஆரோக்கியம் கொடுக்கணும். மன அளவில் இருக்கிற கஷ்டங்கள்லாம் குறையணும். உங்களோட எண்ணங்கள் பூர்த்தி ஆகணும். உத்தியோகம் இல்லாதவளுக்கு உத்தியோகம் கிடைக்கணும். நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் வரப்போகிற இடம் வந்து குருவோட இடம் தான்.
குருங்கும் போது ஓரளவுக்கு நல்ல இடம், அந்த நல்ல இடத்துல தான் இவர் வரார். இருந்தாலும் சுகஸ்தானத்துக்கு வரார். அப்படிங்கும்போது உங்களோட சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயிலுக்கு போகிறது மட்டும் பெரிய இது கிடையாது, விஷயம் கிடையாது. எல்லாரும் ஏனோ தானோன்னு ஒரு போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு தாயார் தரிசனம் பண்ணி நேராக வந்துடுவாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது. நேராக கருடாழ்வாரை முதல்ல தரிசனம் பண்ணுங்கோ. கருடாழ்வாரோட உத்தரவை வாங்கிக்கோங்க. பெரிய திருவடி அவர் தான். அப்படியே உத்தரவை வாங்கிட்டு துவாரபாலகர்களை இது பண்ணிட்டு உள்ளே போங்கோ, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பெருமாள் கோவிலில் தீர்த்தம் தருவாங்க, துளசி தீர்த்தம் எல்லா கோவில்லையும் உண்டு. சிவன் கோயிலில் துளசி தீர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரே கோவில் எதுன்னா சுருட்டப்பள்ளி சிவன் கோயிலில். அதனால இந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு துளசி தீர்த்தம் சாப்பிடுங்கோ. சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்கோ, பெருமாளை தரிசனம் முதல்ல கருடாழ்வார், அடுத்தது பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு சடாரி சாத்திட்டு வாங்கோ. சடாரிங்கிறது பெரிய விஷயம். உங்களோட அந்த ஷடம்ங்கிறத வாயு இங்கே தான் இருக்குது. ஷடம்ங்கிற வாயு இங்கே தான் இருக்குது. எல்லா குழந்தைகளுக்கும் பாருங்க, பிறந்த உடனே இந்த இடம் துடிக்கும். நமக்கும் பார்த்தீங்கன்னா பிபி ஏறினதுன்னா தொட்டு பாருங்க, இந்த இடம் சூடாக இருக்கும். பிபி ஏறினா பிபி பேஷண்ட்டில் நீங்கள் தொட்டு பாருங்க. அப்போ இந்த சடாரி வைக்கிறதுனாலே உங்களுக்கு பிர பிரச்சனைகளுக்கு விடிவு கிடைக்கும். ஆக துளசி தீர்த்தம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நேர தாயார் தரிசனம் பண்ணிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் இந்த விரலில் தான் வச்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுக்கோங்க. அங்கே ஒரு பத்து நிமிஷம் ஆஞ்சநேய சுவாமியை வழிபாடு பண்ணுங்க. சிறிய திருவடி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஓம் நமோ நாராயணா சொல்லுங்க. அற்புதமான ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அருள் கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.